என் அன்பான பிள்ளையே, நீ உன் இதயத்தில் வைத்திருந்த ஜெபங்கள் எத்தனை என்று நான் அறிவேன். பல நாட்களாக நீ கேட்டவைகளை நான் கேள்விப்படுத்தேன். சிலவற்றுக்கு உடனே பதில் கொடுத்தேன். ஆனால் சிலவற்றுக்கு தாமதம் செய்தேன். அப்போதுதான் உன் மனம் கலங்கியது. கர்த்தரே, ஏன் தாமதமாகிறது? ஏன் உடனே பதில் தரவில்லை என்று நீ அழுதாய். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்கிறேன், தாமதம் மறுப்பு அல்ல. நான் உன்னை மறந்துவிடவில்லை. உன் ஜெபங்களை புறக்கணிக்கவில்லை. உன் கண்ணீரை உதாசீனப்படுத்தவில்லை. உன் வாழ்வை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தாமதம் என்பது உனக்காக நான் திட்டமிட்டிருக்கும் பெரிய ஆசீர்வாதத்திற்கான தயாரிப்பு. நீ கேட்பதைக் காட்டிலும் சிறந்ததை உனக்கு தர நான் காத்திருக்கிறேன். நீ நினைப்பதை விட உயர்ந்த ஆசீர்வாதம் உனக்காக காத்திருக்கிறது. நான் கொடுக்கும்போது அது நிலைத்திருக்கும். அது உன்னை மகிழ்ச்சியோடு நிறைக்கும். அது உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, நான் கொடுக்கும் பதில் எப்போதும் சரியான நேரத்தில் வரும். தாமதமாக வந்தாலும் அது துல்லியமான ஆசீர்வாதமாக இருக்கும். நீ குற்றம் சாட்ட வேண்டாம். மனம் தளர வேண்டாம். நம்பிக்கையோடு முன்னேறு. ஏனெனில் என் நேரம் உன் நேரத்தை விடச் சிறந்தது. நீ ஜெபித்த அந்த கடன் பிரச்சனைக்கும், அந்த வேலை வாய்ப்பிற்கும், அந்த குடும்ப அமைதிக்கும், அந்த உடல் குணத்திற்கும் all are in my hands. தாமதம் உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை சோதித்து வலிமையாக்குவதற்கான கருவி. தாமதம் உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயார்படுத்துகிறது. என் பிள்ளையே, இன்னும் சிறிது நேரம் காத்திருக்க உன் வாழ்க்கையில் கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் கண்ணீர் துடைக்கப்படுகிறது. உன் சுமை அகற்றப்படுகிறது. உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும் நாள் வருகிறது. மக்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் அவனை மறக்கவில்லை என்று சொல்லுவார்கள். ஆகையால் இன்று நினைவில் கொள், தாமதம் மறுப்பு அல்ல, அது ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். அது உன் சாட்சியின் வேர்கள். அது உன் எதிர்காலத்தின் அடித்தளம். உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவான பிள்ளையே, நீ ஜெபித்துக் கொண்டிருக்கும் விஷயங்கள் எவ்வளவு காலமாக தாமதமாகி வருகின்றன என்பதை நான் அறிவேன். உன் இதயம் எவ்வளவு சோர்ந்து போனது என்பதை நான் உணர்கிறேன். கர்த்தரே, நீர் என் குரலை கேட்கிறீரா? என் ஜெபம் வானத்தை அடைகிறதா? ஏன் இன்னும் பதில் வரவில்லை என்று உன் மனம் பலமுறை கலங்கியது. ஆனால் என் பிள்ளையே, இன்று உனக்குச் சொல்கிறேன், தாமதம் மறுப்பு அல்ல. நான் உன்னை மறந்துவிடவில்லை. நான் உன்னை உதாசீனப்படுத்தவில்லை.
நான் உன் ஜெபங்களை கேட்காமல் விட்டுவிடவில்லை. நான் எப்போதும் உன் குரலை கேட்கிறேன், உன் கண்ணீரைக் காண்கிறேன், உன் சுமையை உணர்கிறேன். தாமதம் என்பது உன்னை தள்ளி வைப்பதற்காக அல்ல, உன்னை தயார்படுத்துவதற்காக. தாமதம் என்பது ஆசீர்வாதத்தை மறுக்க அல்ல, உனக்கு நிலைத்த ஆசீர்வாதத்தை தருவதற்காக. தாமதம் என்பது உன்னை சோர்வடையச் செய்ய அல்ல, உன்னை வலிமையாக்கும் சோதனையாகும். என் பிள்ளையே, நீ கேட்கிற பதிலுக்கு மேல் நான் வைத்திருப்பது இருக்கிறது. நீ நினைக்கிற ஆசீர்வாதத்தை விட பெரியதை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். நீ கேட்கிற சிறிய கதவுக்கு பதில் நான் திறக்கப் போவது பெரும்வாயில். நீ எதிர்பார்க்கும் சிறிய பதிலுக்கு பதில் நான் தரப்போவது நிலைத்த சாட்சியாகும். நினைவில் கொள், என் திட்டம் உன் திட்டத்தை விடச் சிறந்தது. என் பாதை உன் பாதையை விட உயர்ந்தது. என் நேரம் உன் நேரத்தை விட துல்லியமானது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் எப்போதும் சரியான நேரத்தில் வரும். அது தாமதமாக தோன்றினாலும் அது துல்லியமாக வரும். என் பிள்ளையே, நீ காத்திருந்த அந்த வேலைவாய்ப்பு, நீ ஜெபித்த அந்த உடல் குணம், நீ கேட்ட அந்த குடும்ப அமைதி, நீ வேண்டிய அந்த கடன் தீர்வு அனைத்தும் என் கைகளில் இருக்கிறது. தாமதம் உன்னை ஏமாற்றவில்லை. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயார்படுத்துகிறது. நீயே பலமுறை நினைத்தாய், ஏன் என்னை மட்டும் தாமதமாக்குகிறாய் என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை தனிப்படுத்தவில்லை. நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். சில கதவுகள் உடனே திறக்கப்படவில்லை, ஏனெனில் அவை உனக்கு தீங்கு விளைவித்திருக்கும். சில ஆசீர்வாதங்கள் உடனே வரவில்லை, ஏனெனில் அது உனக்கு வலிமையாக இருக்காது. ஆனால் நான் தரப்போவது உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை உயர்த்தும் ஆசீர்வாதம். பிள்ளையே, நம்பிக்கையை விடாதே. மனம் தளராதே. உன் காத்திருப்பு வீணாகாது. உன் கண்ணீர் ஆசீர்வாதத்தின் விதையாகிறது. உன் பொறுமை உன் சாட்சியின் அடித்தளமாகிறது. உன் வாழ்க்கையில் விரைவில் மக்கள் வியக்கும் மாற்றம் நடக்கப் போகிறது. ஆகையால் இன்று உன் இதயத்தில் நான் சொல்லும் வார்த்தையை பதித்துக்கொள். தாமதம் மறுப்பு அல்ல, அது உன் ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். அது உன் சாட்சியின் கதவு. அது உன் எதிர்காலத்தின் ஒளி. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறுக்க மாட்டேன். என் திட்டம் எப்போதும் உனக்காகவே சிறந்ததாக இருக்கும். உன் காத்திருப்பின் முடிவில் ஆசீர்வாதத்தின் பெரும் அறுவடை காத்திருக்கிறது. உன் வாழ்க்கை விரைவில் மாறி மகிழ்ச்சியோடு நிறைந்து சாட்சியாய் மாறும். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். உன் கதை தாமதத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் முடியும். உன் ஜெபங்களுக்கு உடனே பதில் வரவில்லை என்றாலும் நான் உன்னை மறந்துவிடவில்லை.
நான் உனக்காக வைத்திருப்பது மிகச் சிறந்தது. தாமதம் உன்னை ஏமாற்றுவதற்காக அல்ல, உன்னை ஆசீர்வாதிக்கத்தான். உன் கண்ணீருக்கு முடிவு வரும். உன் காத்திருப்புக்கு பலன் வரும். உன் வாழ்க்கையில் கதவுகள் திறக்கும். மக்கள் உன்னை பார்த்து, அவன் காத்திருந்தான், தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லுவார்கள். உன் கதை தாமதத்தால் அல்ல, ஆசீர்வாதத்தால் முடியும். ஆகையால் மனம் தளர வேண்டாம். தாமதம் மறுப்பு அல்ல, அது உன் ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். இன்று உமது வார்த்தையின் மூலம் தாமதம் மறுப்பு அல்ல என்று என்னிடம் சொன்னீர். நன்றி கர்த்தாவே. என் ஜெபங்களுக்கு உடனே பதில் வரவில்லை என்றாலும் நீர் என்னை மறந்துவிடவில்லை. என் வாழ்வில் சிறந்ததை தர நீர் காத்திருக்கிறீர் என்று நம்புகிறேன். கர்த்தாவே, என் குடும்பத்திற்கும் என் தேவைகளுக்கும் என் எதிர்காலத்திற்கும் உமது நேரம் சரியானது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். என் மனதில் பொறுமை தாரும். என் இதயத்தில் நம்பிக்கை தாரும். என் காத்திருப்பு ஆசீர்வாதமாக மாறட்டும். என் வாழ்க்கை உமது சாட்சியாகட்டும். என் கண்ணீரை நீக்கி மகிழ்ச்சியுடன். அன்பான பிள்ளையே, உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக பதிந்திருந்த அந்த கேள்விகளை நான் அறிவேன். கர்த்தரே, ஏன் தாமதமாகிறது? நான் எத்தனை நாட்கள் காத்திருக்க வேண்டும்? என் ஜெபத்திற்கு ஏன் இன்னும் பதில் இல்லை என்று நீ பலமுறை அழுதாய். உன் கண்ணீர் துளிகள் வீணானதில்லை. உன் இதய வேதனையை நான் உணர்ந்தேன். உன் இரவில் நடந்த தனிமையை நான் கண்டேன். உன் நண்பர்கள் கூட உன்னை விட்டு விலகிய அந்த நேரத்தில் உனக்கு துணை நின்றது நான்தான். ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்குச் சொல்லும் என் வார்த்தை இதுதான், தாமதம் மறுப்பு அல்ல. நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன்னை விட்டு விலகவில்லை. நான் உன் ஜெபங்களை புறக்கணிக்கவில்லை. உன் குரலை கேட்காத தேவன் அல்ல நான். உன் கண்ணீரை காணாத தேவன் அல்ல நான். நான் உயிரோடு உள்ள தேவன், நான் விசுவாசமுள்ள தேவன், நான் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன். உன் வாழ்க்கையில் நடந்த தாமதங்கள் உன்னை வலிமையாக்கும் கருவிகளாக இருந்தன. நீ சோர்ந்து போகாமல், நீ தள்ளாடாமல், நீ முழுமையாக என்னை சார்ந்து கொள்ள நான் உன்னை கற்றுக் கொடுத்தேன். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தாமதமும் உன்னை ஆசீர்வாதத்திற்கு இன்னும் நெருக்கமாக்கும் அடித்தளமாக இருந்தது. என் பிள்ளையே, தாமதம் உனக்கான ஆசீர்வாதத்தை நிறுத்துவதற்காக அல்ல, அது உன்னை தயார்படுத்துவதற்காக. நீ கேட்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உன் மனமும் உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் உன் சூழலும் தயாராக இருக்க வேண்டும். அதற்காகவே சில விஷயங்கள் தாமதமாகின.
நீ கேட்டதை விட பெரியதையும் நிலைத்ததையும் சாட்சியானதையும் தருகிறேன். நினைவில் கொள், நான் தருகிற ஆசீர்வாதம் ஒருபோதும் குறையாது. நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் உன்னை உயர்த்தினால் உன்னை யாராலும் தாழ்த்த முடியாது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் உன் வாழ்வையே மட்டுமின்றி உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். என் பிள்ளையே, உன் காத்திருப்பு நாள்கள் வீணானதில்லை. நீ சிந்திய கண்ணீர் வீணானதில்லை. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாமதம் உன்னை தள்ளிவிடவில்லை. அது உன் வாழ்வியல் புதிய பருவத்திற்கு உன்னை தயாரித்தது. நீ இப்போது காத்திருப்பின் முடிவில் இருக்கிறாய். விரைவில் உன் கண்களுக்கு முன்னே ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. உன் மனம் தளர வேண்டாம். உன் நம்பிக்கை குறைய வேண்டாம். உன் விசுவாசம் சோர வேண்டாம். நீ காத்திருந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்து சேரும். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக உனக்கு கொடுக்கிறேன். நீ நினைத்ததை விட பெரியதைக் காட்டுகிறேன். நீ ஜெபித்ததை விட ஆழமான சாட்சியை உனக்குக் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, மக்கள் உன்னை பார்த்து, அவன் எத்தனை நாள்கள் காத்திருந்தான், ஆனால் அவன் தேவன் அவனை மறக்கவில்லை என்று சொல்லுவார்கள். உன் கதை கண்ணீரால் அல்ல, மகிழ்ச்சியால் முடியும். உன் வாழ்க்கை தோல்வியால் அல்ல, வெற்றியால் நிரம்பும். உன் இதயம் துக்கத்தால் அல்ல, சந்தோஷத்தால் மலரும். ஆகையால் என் பிள்ளையே, தைரியமாக இரு. என் வார்த்தையை உன் இதயத்தில் பதித்துக்கொள். தாமதம் மறுப்பு அல்ல, அது உன் சாட்சியின் கதவு. அது உன் ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். அது உன் எதிர்காலத்தின் அடித்தளம். உன் வாழ்வில் நான் செய்வது பெரிய காரியம். நான் உன் தேவன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை ஒருபோதும் மறுக்க மாட்டேன். நான் வாக்குத்தத்தம் செய்தவைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் விரைவில் மகிழ்ச்சி பூரணமாகும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் சுமை அகற்றப்படும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மலரும். மக்கள் உன் சாட்சியை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். என் அன்பான பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். தாமதம் மறுப்பு அல்ல, அது ஆசீர்வாதத்திற்கான கதவு. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத நேரம் ஆரம்பமாகிவிட்டது.